ஆசாத் மௌலானா போன்றவர் சிறந்த ஆ- ஆதாரங்களை நிரூபித்திருக்கின்றார். அவர் நீண்ட காலமாக அந்த கட்சியிலே ஒரு முக்கிய உறுப்பினராக, செயலாளராக அல்லது பிரதம ஆலோசகராக அஹ், செயற்பட்டவர் என்பது உண்மையான விடயம். ஏனால் அவர் கூறிய விடயங்களை எவரும் மறப்பதற்கில்லை. அவை புதுவிதமாக அந்த அவரால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஏன் புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது அனைத்து மக்களுக்கும். என்றால் இன்று பாதிக்கப்பட்ட மக்கள் இதுவரையில் ஒரு புத்தகத்தை வெளியிடவில்லை, இருப்பவர்கள் இல்லை. இதை ஏவியவர்களால் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது என்பது தங்கள் பிரச்சனையை மறைப்பதற்காக, அதாவது முழு பூசணிக்காயை சோத்துக்குள் மறைப்பதற்காக எழுதப்பட்டதாக தான் இது பார்க்கப்படுகின்றது. உண்மையிலே அதுக்கு ஆன தீர்வு த- தீர்வு என்பது உண்மையிலே இது ஆண்டவரால் வழங்கப்படும். அதே நேரத்தில் இதில் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் அனைத்து உண்மைகளும் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தற்பொழுது கடந்த கால ஜனாதிபதி அஹ், ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார், நான் அனைத்து ரகசியங்களையும் வெளியிடுவேன் என்று. அதை நாங்கள் வேடிக்கையாக பார்க்க முடியாது. என்றால் அவர் இலங்கையிலே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஜனாதிபதி. ஜனாதிபதி இருந்தவர் கூறுகின்ற பொழுது இதற்கு பின்னால் பாரிய உண்மைகள் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இது எதிர்காலத்திலே இது வெளிப்படையாக நிரூபிக்கப்பட்டு இதுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.